ஓம் சாந்தி.
ये सब प्यार सबको
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த நாள் வந்து சிவராத்திரி கொண்டாடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். இந்தியா முழுவதும் நிறைய சிவராத்திரி கொண்டாட்டங்கள், நிறைய கொடிகள் ஏற்றப்படுகின்றன. இங்கே பிகே மட்டும் இல்லை, பல இடங்கள்ல சிவராத்திரி கொண்டாட தயாராகிட்டு இருக்காங்க.
फिर मैं अपना परिचय
பாபா இன்னைக்கு மூணு வார்த்தையை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
तो सबको पता है,
நான் என்னோட சொந்த அறிமுகத்தை கொடுக்குறேன்னு பாபா சொல்றாரு.
लेकिन मुझे वो समय याद आता है
பாபா தன் அறிமுகத்தை கொடுக்குறாரு.
तो मैं आपको एक बाबा का भी कहानी सुनाती हूँ। बाबा
பாபா எனக்கு எப்படி அறிமுகமானான்ற ஒரு கதையை சொல்றேன்.
तो क्लास वो है, तो बाबा ने एक बार आप अपना
பாபா ஒரு தடவை கிளாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது
तो सभी बच्चे बड़े
ஒரு நாள் திடீர்னு சொன்னார், இன்னைக்கு நான் என்னோட அறிமுகத்தை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னார்.
बाबा, क्योंकि बाबा का परिचय तो
அப்ப எல்லாம் ஆச்சரியமாய் குழந்தைகள் பாபாவை பார்த்தாங்க. அப்படி
उसने विश्वास सर्विस बाबा के
பதினாலு வருட தபஸ்யாவும் நாலேஜ் படிக்கிறதும் ஆரம்பிச்ச கையோட இது நடந்தது.
बाबा कहते हैं बाबा ने देखा परिचय, तो बाबा ने
பாபா தன் குழந்தைகள் தன் அறிமுகத்தை கொடுக்கறேன் என்று சொல்ல ஆரம்பிச்சாரு.
और एक पेंसिल
லட்சு தாதிட்ட பாபா ஒரு பிளேன் பேப்பர் கொடுத்தாரு, ஒரு வெற்று காகிதம்.
तो वो
அப்ப பேப்பர் கொடுத்த பாபா கடிதத்தையும் ஒரு பென்சிலையும் கொடுத்தாரு.
दिया और तो बाबा ने प्लेन पेपर को ऐसे पकड़ा और पकड़ कर तो बच्चे आज आप अपने बच्चे सब बच्चे आश्चर्य
ஸோ இன்னைக்கு வந்து இந்த பேப்பரில் தான் பாபா இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போறாருன்னு சொல்லி பிரம்மா சொன்னார். ஒரு பென்சிலும் ஒரு ஒரு பேப்பரும்.
बाबा ने उस पेंसिल को ऐसे धीरे धीरे लाया,
அப்போ பாபா பென்சிலை பேப்பர் கிட்ட கொண்டு போயிட்டு ஒரு சின்ன புள்ளி வச்சாரு.
ऐसे लगी ऐसे कर
அந்த பென்சிலை கொண்டு போய் பாபா தொட்டாருன்னா கூட தெரியல,
तो दिखाई
பிள்ளைங்க கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல.
बाबा ने कहा
அப்போ பாபாட்ட சொல்றாங்களா, எனக்கு எதுவுமே தெரியல பாபான்னு.
फिर ऐसे ऐसे कर
அப்போ மறுபடியும் பாபா அதே மாதிரி பென்சிலில் கொண்டு போயிட்டு பேப்பரில் வச்சாராம். அப்போ பாபா கேட்டாரா, ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? அப்போ பிள்ளைங்க சொன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல பாபான்னு சொல்லி அமைதியா இருந்தாங்களாம். அப்போ பிரம்ம பாபா சொன்னார், இதே மாதிரி நீங்க சிவ பாபாவை உங்க வெற்று கண்களால் பார்க்க முடியாது,
जाना जा सकता
தெய்வீக கண்கள் தேவை சிவனை அடையாளம் கண்டுக்கிறதுக்குன்னு பிரம்ம பாபா அந்த தத்துவத்தை உணர்த்ததான் அந்த பென்சிலை கொண்டு போய் பேப்பர்ல புள்ளி வைக்கிற மாதிரி வைக்காம வந்தாராம். அற்புதம்.
दिखाई भी नहीं और मुझे नहीं पता चल रहा व्हाइट है, मुझे याद है
இப்ப இதன் அடிப்படையில் சிவபாபா ஒரு புள்ளி என்பதை புரிஞ்சுக்கணும்.
बाबा के पास
அப்ப ஜெகதீஷ் பாய் ஒரு தடவை
बाबा
பாபா கூட உட்கார்ந்து பாபாட்ட சொன்னாரு,
चाहे वो पेपर का बने हो तो क्या
எந்த பாபாவோட பிக்சரை பேப்பர்ல வரைஞ்சாலும் சரி, பிளாஸ்டிக்ல வரைஞ்சி வச்சாலும் சரி,
इसको आप
எந்த வகையில பாபாவை வரைகிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரம் பாபா சொன்னார், வேண்டாம், எதுலையும் வரைய வேண்டாம் அப்படின்னு.
पॉइंट बस वो फैली हुई लाइट
இப்போ பாபா சொன்னாராம், ஓவல் ஷேப்பு ஒன்று வரைஞ்சி அதை முட்டை வடிவத்தை வரைஞ்சி அதில் ஒரு புள்ளி வச்சிருங்க, அது போதும் அப்படின்னு பாபா ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாராம்.
से पहले उससे किरणें निकलती थी, तो वो जल्दी से फैले हुए किरणें
அப்போ முத முத வரைஞ்ச படத்துலேருந்து அந்த புள்ளியிலேருந்து நிறைய அந்த கதிர்கள் வர மாதிரி இருந்ததுதான். அப்போ பாபா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த புள்ளியும் எடுத்து ஸ்தாரம் போட்டுக்கிட்டாராம். அப்புறம் சொன்னாராம், இந்த நட்சத்திரம் தான் நானுன்னு சொன்னாராம். அப்போ பிள்ளைகள் சொன்னாங்களா, எப்படி புள்ளியை நினைவு பண்றது, இப்பயும் சொல்றோம்ல கஷ்டமா இருக்கு அப்படின்னு.
छत्तीस गुणों वाला पिक्चर
அப்பதான் பாபா வரைஞ்சாராம், ஒரு புள்ளி வச்சு அதை சுத்தி முப்பத்தாறு தெய்வீக குணங்களை வரைஞ்சாராம்.
गुणों को याद करना गुणों को ही याद
அப்ப இந்த குணங்களின் அடிப்படையில நீங்க சிவ பாபாவை நினைங்க, தெய்வீக குணங்கள் அடிப்படையில சிவனை நினைங்க, அது கொஞ்சம் இலகுவா ஈஸியா இருக்கும்னு அப்பா சொன்னாங்களாம்.
कभी तो बाबा बालक
அப்ப குழந்தைகள் பாபாட்ட சொல்றாங்களாம்,
इसको थोड़ा
எங்களால புள்ளியை நினைக்க முடியல, கஷ்டமா இருக்குன்னு.
इस बच्चे
அப்ப பாபாவே சொல்றாராம், இது வந்து இலகுவான விஷயம் கிடையாது புள்ளியை நினைக்கிறது.
हमको किसी सहारे
அப்ப உறவுகள்ல தான் சிவனை கட்ட முடியும். அப்ப உறவுகளின் அடிப்படையில, குணங்களின் அடிப்படையில பாபாவை நினைங்க.
ठीक है तो इस चित्र को ही रखना, लेकिन चित्र को न देखना,
அப்ப கண்ணுக்கு தெரிந்த பிரம்மா மூலியமா கண்ணுக்கு தெரியாத சிவன் பிரத்யட்சம் ஆகுறாரு.
प्रवेश लो देखना
அப்ப இன்னொரு வழிமுறையும் கொடுத்தாராம் பாபா. என்னோட உருவத்தை பார்த்து, ஆனா எனக்குள்ள இருக்கும் நிராகரமான உருவமற்றவரே பார்த்து உணர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப உங்களோட யோக நினைவு கண்ணுக்கு தெரியாத ஈஸ்வரனோட தான் இருக்கணும், கண்ணுக்கு தெரிஞ்ச என்னோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரம்ம பாபா சொன்னார். அதாவது உடல் உணர்வை திறந்து நிராகார் சிவனை நினைக்கணும் அப்படின்னு.
स्वयं बनाते हैं बाबा तो मैं सूक्ष्म अति उसके पश्चात जब मैं चित्र बने
அப்ப பாபா சொன்னாரா, நான் இந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒளி புள்ளியாக நான் இருக்கிறேன்னு.
इसका पूरे आकार में बीच में पॉइंट दिया
இப்போ ஆரம்பத்துல பாபாவோட படம் வந்து ஒரு முட்டை வடிவத்தில் தான் இருந்துச்சாம்.
तो धीरे धीरे बाबा ने
அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த பாயிண்ட்டை வந்து அந்த முட்டை வடிவத்தின் நடுவில் வச்சாங்களாம். அப்பதான் பாபா தன்னோட உண்மையான அறிமுகத்தை கொடுத்தாரு.
बाकी
நான் ஒரு புள்ளி வடிவமானவன், ஜோதி சொரூப புள்ளி வடிவ சிவபாபான்னு சொன்னாராம்.
आज अठारह तारीख के
இன்று பதினெட்டாம் தேதி இரண்டாம் மாதம் இன்று ஒரு முரளி.
के।